எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாட தயாராகிட்டு இருக்கோம். இந்த சுதந்திரத்தை இன்னைக்கு நாம அனுபவிக்க காரணம் எத்தனையோ போராளிகளோட தியாகம் தான். இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்ம தமிழ்நாட்டை தலை நிமிர செய்த சுதந்திர போராளிகளை சில தினங்களுக்கு நினைவு கூற விரும்பிதான் இந்த தொகுப்பு. தமிழ்நாட்டையே தன் வாழ்நாள்ல காணாத தமிழ் பெண் தான் தில்லையாடி வள்ளியம்மை. வாழ்ந்தது என்னமோ வெறும் பதினாறு வருடம் தான். ஆனா இன்னைக்கு தேச தந்தைன்னு அழைக்கப்படுற மகாத்மா காந்திக்கே இந்தியாக்காக போராடணும்னு ஒரு உந்துதலை கொடுத்ததே தில்லையாடி வள்ளியம்மை தான். பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு சவுத் ஆப்பிரிக்கால ஜோஹன்ஸ்பெர்க்ல முனுசாமி முதலியார் மங்களத்தம்மாளுக்கு பிறந்தவங்க தான் வள்ளியம்மை. மயிலாடுதுறை மாவட்டம் தில்லையாடி ஊரை சேர்ந்தவங்க தான் முனுசாமி முதலியார் மற்றும் மங்களத்தம்மாள். நெசவு தொழிலாளியான இவங்க வணிகம் செய்யறதுக்காக பிரிட்டிஷ் ஆட்சியின் போது சவுத் ஆப்பிரிக்காக்கு புலம்பெயர்ந்தாங்க. அங்கதான் வள்ளியம்மையும் பிறந்தாங்க. அப்ப தென்னாப்பிரிக்கால இந்தியர்களுக்கு எந்த அடிப்படை உரிமையும் வழங்காம அடிமைகளாக மட்டுமே வச்சிருந்தாங்க. இந்தியர்களுக்கு பல சட்டங்களையும் பிறப்பிச்சிருந்தாங்க. சர்ச்ல நடக்கிற திருமணம் மட்டும்தான் செல்லும், மற்ற திருமணங்கள் செல்லாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்தியர்களுக்கு மட்டும் தலைவரி விதிக்கப்பட்டுச்சு. அதாவது ஒரு குடும்பத்துல எத்தனை நபர் இருக்காங்களோ ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியா வரி செலுத்தணும் சட்டம் போட்டாங்க. அப்ப சவுத் ஆப்பிரிக்கால லாயரா இருந்த மகாத்மா காந்தி இந்த சட்டங்களை எதிர்த்து போராட்டம் நடத்த ஆரம்பிச்சாரு. அப்ப அந்த போராட்டத்துல தன்னோட பதினஞ்சு வயதிலேயே தில்லையாடி வள்ளியம்மை கலந்துகிட்டாங்க. அப்ப காந்திஜிய ஆங்கிலேயர் துப்பாக்கியை காட்டி சுட போறதா சொன்னப்ப முதல்ல என்ன சுடுன்னு தைரியமா முன் வந்தவங்க தான் வள்ளியம்மை. இந்த போராட்டத்தை நடத்தினதுக்காக வள்ளியம்மை உட்பட எல்லாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது வருடம் டிசம்பர் மாதம் சிறையில அடைக்கப்பட்டாங்க. அங்கேயும் நிறைய சித்திரவதை, சரியான உணவு இல்லாம வள்ளியம்மை உடல்நிலை ரொம்ப மோசமாகுது. பதினஞ்சு வயது பெண் சிறையில இறந்து போனா பெரிய கலகமே வெடிக்கும்னு பயந்த ஆங்கிலேயர் அபராதம் கட்டிட்டு வெளியே போக சொல்லி வள்ளியம்மைய வலியுறுத்துறாங்க. எந்த கோரிக்கைக்காக போராடினேனோ அந்த கோரிக்கை நிறைவேற வரைக்கும் சிறையில இருந்து வெளியேற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க வள்ளியம்மை. வேற வழி இல்லாம ஆங்கிலேயர்கள் அந்த சட்டங்களையே ரத்து செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சிறையில இருந்து வந்த வள்ளியம்மைய பார்க்க காந்தி போனப்ப சிறைக்கு போனதை நினைச்சு கவலைப்படுறியான்னு கேட்டிருக்காரு. கொஞ்சம் கூட அதுக்கு தயக்கமே இல்லாம மறுபடியும் சிறை செல்லணும்னா கூட தயாரா இருக்கேன், இந்தியர்கள் நலனுக்காக எந்த கஷ்டத்தையும் ஏற்பேன்னு சொன்னதை கேட்டு காந்தியடிகளே நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்க பெரிய ஊன்றுகோலா இருந்ததே தில்லையாடி வள்ளியம்மை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு தன்னோட பிறந்த நாள் அன்னைக்கே பதினாறு வயசுல உடல்நல குறைவால இறந்துட்டாங்க வள்ளியம்மை. என் தங்க மரணத்தை விட வள்ளியம்மை மரணம் தான் பேரிடியா இருந்ததுன்னு காந்தியடிகள் சொல்லியிருக்காரு. தில்லையாடி வள்ளியம்மையோட தியாகத்தை போற்றி தில்லையாடியில நினைவு மண்டபம் அமைச்சிருக்காங்க தமிழக அரசு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா டீம் சார்பா இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.